சரி. எந்த ஊர்ல இருந்து நீங்க பேசுறீங்க? நாங்க சென்னை சகோ. ஏ ச்சீ வெளில போ நாயே. வந்துட்டான். நீங்க சொன்ன வார்த்தைகள் ஆன்ட்டி என்னுடைய கமெண்ட் நீங்க பிளாக் பண்ணுங்க பார்க்கலாம். பேட் வேர்ட்ஸ் போடாதீங்க ப்ளீஸ். இது என் ரெக்வஸ்ட். ஹலோ சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? வாங்க சம்பத்குமார் அண்ணா, வணக்கம் வணக்கம். ஹாய் பிரேமாவதி சிஸ்டர், வாங்க வாங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க? நலமா? சாப்பிட்டீங்களா? என்ன தெ தெரியுதா என்ன தெரியுதா சிஸ்டர்? சம்பத்குமார் அண்ணா, நீங்க ஆல்ரெடி வந்திருக்கீங்களா நம்மளோட லைவுக்கு? Good evening sister, very good evening sister. சாப்பிட்டீங்களா? நலமா? கார்த்திகா சொல்லுங்க முகமது. ஹாய் அக்கா, ஹாய் பவிக்குட்டிமா, வாங்க. என்னடா கீர்த்தி மை தங்கம் எப்படி இருக்க? என் தங்கம் நான் ரொம்ப மிஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விஜய் தளபதி சகோ ஹாய், எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேம்மா. சாப்பிட்டீங்களா அக்கா? நான் சாப்பிட்டேன்டா, நீங்க சாப்பிட்டீங்களா? ஹாய் தேவா அண்ணா, எப்படி? அப்படியா, அப்போ மெசேஜ் போட்டு இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்பிராஜன் சகோ வெரி ஹலோ சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் சகோ. நம்பிராஜன் சகோ ஹாய், how are you? நான் நல்லா இருக்கேன் சகோ, நீங்க எப்படி இருக்கீங்க? நலமா? நீ கூட அந்த அண்ணன் மேல பாசம் இல்லாம போயிட்ட கீர்த்தி, மெசேஜ் போட்டு இருக்கலாம்ல. சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன் சகோ, நீங்க சாப்பிட்டீங்களா? எந்த ஊர்? நாங்க சென்னை சகோ. God bless you, thank you so much அண்ணா. இர்ஃபான் சகோ ஹாய், ஹலோ வணக்கம். மெம்பர்ஷிப்ல என்ன சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் சகோ. நீ என்னை சகோதரன் சொன்னா நான் உனக்கு ஆண்டி தான் கூப்பிடுவேன். சரி ஓகே முகமது, சரியா? தேவாண்ணா பிஸி, கா கோயம்புத்தூர் போயிட்டு நேற்று தான் வந்தேன். சம்பத் சகோ எஸ். தமிழ் உன் அம்மா கூட போய் அவன்லாம் கேட்டவன் தான், கேட்டுதான் இருப்பான், கேட்காமலாம் இருக்க மாட்டான். அப்படியாடா கீர்த்தி தங்கம், என் கல்யாணத்துக்கு ட்ரெஸ் எடுக்க போனியா? என்ன கல்யாணத்துக்கு ட்ரெஸ் எடுக்க போனியாவா? சிஸ்டர் ஒரு ஹாய் சொல்லுங்க. ஹாய் சத்யா சிஸ்டர், வாங்க வணக்கம். வணக்கம் விஜய் சகோ. சிஸ்டர் உங்க நேம்? என்னோட பேர் கார்த்திகா சகோ. ஹாய் சிஸ்டர் சக்திவேல் அண்ணா ஹாய். வேற என்ன சொல்லுமா? என்னதண்ணா?
நீங்க ரொம்பவுமே ரொம்ப நல்லா இருக்கணும் சிஸ்டர். நன்றி நன்றி சம்பத் அண்ணா. லைக் போட்டேன் அக்கா. Thank you so much Soumya அம்மா. கீர்த்தி தங்கம் இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க தேவாண்ணா. ஹாய் சௌமியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க கீர்த்தி. அ பகல் எப்போ வருவீங்க? செவன் டு செவன் தேர்ட்டி போல் ஈவினிங் ஒரே ஒரு செக்ஷன் மட்டும்தாண்ணா. அ சௌமியா என் அன்பு தங்கச்சி வந்துட்டியா? எப்படி இருக்க? நல்லா நல்லா இருக்கியாடா தங்கம். தேவா அண்ணா யாருக்கு மேரேஜ் தேவாண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹாய் கீர்த்தி அக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன கனி எட்டி பார்க்குற? சரிடா கீர்த்தி தங்கம், நீ என்ன சாப்பிட்ட அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க தேவாண்ணா. இன்று சுவாதிக்கு பிறந்த நாள், விஷ் பண்ணுங்க சத்தமா. இது ஆல்ரெடி நீங்க சொன்னீங்களே முகமது, ஆல்ரெடி நீங்க இதே சுவாதிக்கு பர்த்டே அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? மண்ட கஷாயம் கீர்த்தி மேடம். வணக்கம் தேவாண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காங்க சௌமியா. அண்டு தலசகோ ஹாய். இனிதான் தேவாண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காங்க கீர்த்தி. ஹாய் அக்கா, சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல்? சாப்பிட்டேன்ப்பா, சாதம் தக்காளி தொக்கு. என்னடா வாசு கிறுக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க தேவாண்ணா. ஆ, நீதான்டா கீர்த்தி தங்கம், என் அன்பு தங்கச்சி, என்ன கேட்குற? வேற யாரும் என்னை கேட்கவே மாட்டாங் மாட்டேன் என்கிறார்கள். நீங்க ரொம்ப அப்படியா? நன்றி. ஹாய் சுரேஷ் சகோ. நான் கூடிய கூடிய சீக்கிரம் இந்தியா வரப்போகிறேன். சென்னை ஏர்போர்ட்டில் இறங்கி நேராக பாண்டிச்சேரிக்கு போக போகிறேன். சூப்பர் முகமது. என்ன ஸ்பெஷல் மண்ட கஷாயம் கீர்த்தி மேடம்? நீங்க என்னடா சாப் நீ என்னடா சாப்பிட்ட என் தங்கச்சி சௌமியா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க தேவாண்ணா. தைப்பூசம் போனீங்களா? ஆமா ஆமா ஆதிதேவதை சகோ. உங்களை பார்த்து மனதிற்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. மிக்க நன்றி சம்பத்தண்ணா. தொடர்ந்து இந்த சகோதரிக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனலோட பேர்.